எங்கள் வீட்டில் ஜெனி மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இதனால் பாட்டிக்கு இங்கே ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஜெனி மேலேயும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை வந்து நேரடியாகவே ஜெனி கிட்ட கேட்க போக ஜெனி ரொம்பவே அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் வீட்டில் திரும்பவும் ஜெனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. பாட்டி கூட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த குழந்தைக்கு அப்பா ஆனதை நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க இப்போ பாட்டியும். இதனால இந்த சந்தோஷம் வந்து இங்கே அமிர்தா மேலே ரொம்ப வருத்தமாக மாறுது. நேராக அமிர்தா கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன அமிர்தா, இந்த வீட்டில் நீ எப்போதான் வாழறதா ஐடியாவா இருக்க, ஒருவேளை உனக்கு வாழ பிடிக்கலன்னா சொல்லு அப்படின்ற மாதிரி இங்கே நேரடியாகவே கேட்க அமிர்தா வாய் விட்டு அழுக ஆரம்பிச்சுட்டு நேராக மேலே மாடிக்கு போயிடுறாங்க. நீ சும்மாவே இருக்க மாட்டியா ஈஸ்வரி, இப்போ எதுக்கு அந்த பிள்ளையோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? அவங்களுக்கு எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு தோணுதோ அப்போ பெற்றுக்கட்டுமே, நீ எதுக்கு தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டுட்டு அப்புறம் நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, சும்மா இரு ஈஸ்வரி அப்படின்னு இங்க பா தாத்தாவும் சொல்றாங்க. எப்பயுமே என் வாயை அடைக்கிறதுல இருங்க, நான் நல்லது சொன்ன போனா கடைசியில என்னையே தான் நீங்க எல்லாரும் திட்டுறீங்கன்னு இங்க ஈஸ்வரியும் கோச்சிக்கிட்டு போக கடைசி வரைக்கும் இவளை திருத்தவே முடியாது அப்படின்ட்டு பா தாத்தாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. மேல மாடிக்கு போற அமிர்தா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அப்போதான் இங்க வந்து யாரு பாக்கியா வந்து சமாதானப்படுத்துறாங்க. பாட்டி சொல்றதெல்லாம் நீ பெரிய விஷயமா எடுத்துக்காத அமிர்தா, கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கத்தான் போகுது, அது பிறக்கும்போது நீங்களே சந்தோஷப்படத்தான் போறீங்க, அதை நினைச்சு நீ இப்ப கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பா எழிலும் அவன் நினைச்ச துறையில கண்டிப்பா சாதிப்பான், நீ அவனுக்கு உறுதுணையா இருப்பன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு, அவனுடைய மனசை நீயும் சேர்ந்து கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு இங்க பாட்டி உன் மனசையும் எழிலோட மனசையும் கஷ்டப்படுத்துறாங்கன்றது நல்லாவே தெரியுது. ஆனா அதெல்லாம் நினைச்சு வருந்தி போய் இருக்காம இங்க எழிலுக்கு நீ தான் சப்போர்ட்டா இருக்கணும், அப்படி இருக்கப்போ நீயே இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படின்னு இங்க வந்து சமாதானம் சொல்றாங்க. அது இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்றேன் அமிர்தா, நீ அமைதியா இரு, அத்தை இப்படி பேசுறாங்களேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், வா நம்ம கேண்டீன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லம்மா மனசே சரியில்லைன்னு சொல்ல, அதுக்காக தான் உன்னை கூப்பிடுறேன் கிளம்புன்னு சொல்லி எங்க அமிர்தாவையும் கூட்டிக்கிட்டு நேரா தன்னுடைய ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போய் அமிர்தாட்ட சொல்றாங்க, நீ இங்கேயே இரு, உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, உன்னை நான் பாத்துக்கிறேன், அங்க அத்தையும் இனிமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் அத்தைகிட்ட பேசுறேன்னு சொல்றாங்க. இல்லம்மா வேணாம், திரும்ப இதை பத்தி பேசி வீட்டுல பிரச்சனை வரும், பாட்டியும் ரொம்ப கோவப்படுவாங்க, வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அமிர்தா நான் பாத்துக்கிறேன், அதை பத்தி கவலைப்படாம இருன்னு எங்க அமிர்தாவை சமாதானப்படுத்தி அங்க ஹோட்டல்ல இருக்க வைக்க அப்புறம் வர்றவங்க போறவங்கன்னு இப்படி அமிர்தாவோட எண்ணம் கொஞ்சம் மாறுது. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாக்யாவும். இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள ரொம்ப வருத்தம், அத்தைகிட்ட எப்படி சொல்லி எடுத்து புரிய வைக்கிறதுனே தெரியல, புரியாம அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைச்சிட்டு எங்க பாக்யாவும் அந்த யோசனையிலே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல அங்க அதாவது கிச்சன்ஸ் கிளவுட்ல இருக்கிற அங்க கோபியும் வந்து இப்போ அவரோட நம்பர் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம ஃபோன் பண்ணி பேசலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள ஓடுது. அதனால அவர் உடனே ஃபோன் பண்றாரு. உடனே ஃபோன் பண்ண பேசுறாரு. ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் கோபி பேசுறேன்னா எந்த கோபின்னு வந்து நான் தான் செந்திலோட ஃப்ரெண்டு, நம்ம எல்லாரும் அன்னைக்கு மீட் பண்ணோமே மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ நல்லா ஞாபகம் இருக்கு, சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்க இங்கே சொல்றாங்க, இல்லை நான் அன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசினேன், அதை பத்தி யோசிச்சிங்களா இல்லையா அப்படின்றது கூட எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன என்ன விஷயம் அப்படின்னு அவங்க திரும்ப கேட்குறாங்க.
அதுக்கு எங்க கோபி சொல்றாங்க, இல்ல உங்களோட ரெஸ்டாரண்ட் பத்தின விஷயம்தான், நீங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களே எடுத்து நடத்தலாமே, அந்த இடத்துல இருக்கிறதுனால இப்போ நல்ல லாபம் வரதா நிறைய பேர் சொல்லிக்கிட்டாங்க. அப்படி இருக்கப்போ அந்த லேடிகிட்ட கொடுத்து நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கும் பேக்ரவுண்ட்ல கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குன்னு நானே கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களே எடுத்து நடத்தலாமேன்னு சொல்ல, அது எப்படி சார், நான் நடத்தினப்போ அது நல்லாவே போகல, இப்போ அந்த லேடி எடுத்து நடத்தும் பொழுது என்னை விட அதிக லாபத்துல அவங்களும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. நான் கேட்குற ரெண்டையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லலையே, அவங்க கரெக்டாக எனக்கு பே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ திடீர்னு போய் அவங்கள எப்படி சார் நான் அந்த ஹோட்டலை விட்டு காலி பண்ண சொல்ல முடியும்? அது சரியா இருக்காது சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கிற ரெண்டை விட அவங்க கம்மியாக தானே கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல, நான் இந்த அளவுக்கு தானே அவங்க கிட்ட எதிர்பார்க்கல, அவங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்க சொன்னேன், பரவாயில்ல, ஆனாலும் நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் நல்லா தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்டு கோபி சொல்றாங்க, ரெண்டெல்லாம் விடுங்க சார், அதை விட அதிக லாபத்துல தானே இப்போ அந்த கடை போய்கிட்டு இருக்கு. சொல்ல போனா லேடியெல்லாம் அந்த கடைக்கு எதுவும் பிரச்சனை வராம இருந்தா சரி, உங்களுக்கு அந்த இடமும் அந்த ரெஸ்டாரண்ட்டும் முக்கியம்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களே நட ஏத்து நடத்துறதுக்கான வழியை பாருங்க. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குன்னு ஒரு நல்ல பேர் வந்துடுச்சு. இப்போ நீங்க அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ரெஸ்டாரண்ட் அமைச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் அது நல்லா தான் போகும்னு சொல்றாங்க. எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை சார்னு இப்போ அவர் சொல்ல அவருடைய மனசை மாத்துறதுக்காக கோபி சொல்றாங்க, இல்லை சார், ஏற்கனவே அங்கே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுவும் அந்த லேடியால், அந்த லேடி பக்கத்தில் இருந்த பாரை காலி பண்ணதுனால இப்போ அங்கே இருக்கிறவங்க இங்கே இந்த லேடியையும் அந்த ரெஸ்டாரண்ட்டையும் சும்மா விடக்கூடாதுன்னு அங்கே பத்து ஆட்களோட சுற்றிட்டு வேற இருக்காங்க. எப்போ வேணாலும் உங்கள் ரெஸ்டாரண்ட் அவங்க கைக்கு போணுச்சு அப்புறம் ரெஸ்டாரண்ட் இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும், அடியோடு அழிச்சிருவாங்க. இதெல்லாம் தேவையா சார் உங்களுக்கு? பகையை எதுக்கு வளர்த்துக்கிறீங்க? பேசாம நீங்கள் நான் சொன்னது மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்டாவது மிஞ்சணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஏற்று நடத்துக்கிறதா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்கன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம் சார், எனக்கு அந்த லேடியை பற்றி நல்லா தெரியும், நானும் விசாரிச்சிருந்திருக்கேன். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இப்போ அந்த பார் ஓனரு இப்போ பெரிய பிரச்சனையை பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிய வந்தது. அதனால தான் சார் சொல்கிறேன், நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, தேவையில்லாமல் அந்த பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் கோபியும். இதை கேட்ட அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. அப்போது அங்கே அந்த லேடியால் என் ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுவும் ஆபத்து வந்துருமா? இருக்கிற இடமே இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு அதில் வர ரெண்டை வச்சு தான் சமாளிச்சுட்டு இருக்கோம். இந்த லேடி பண்ணுற பிரச்சனைகளால் அது மொத்தமாக இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. வர ரெண்டும் வராது, இருக்கிற ரெஸ்டாரண்ட் இல்லாமல் போயிடும். இப்படி பல பிரச்சனைகளை நானே சந்திக்க வேண்டியிருக்குமேன்னு யோசிக்கிறாங்க. என்ன சார், என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இனிமே நீங்கள் எடுக்கிறது தான் சார் முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார், நான் நாளைக்கே போய் நேரில் பார்த்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சதுமே எங்கள் கோபிக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். அப்பாடா, ஒரு வழியாக அவர் நாளைக்கு போறேன்ட்டாரு, நம்மளும் பின்னாடியே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க வேண்டியதான்னு எங்கள் கோபி ரொம்ப சந்தோஷமா படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் எப்பொழுதும் போக என்ன பண்றாங்கன்னா பாக்கியாவும் அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. பாக்கியா போய் ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஹோட்டலோட ஓனர், அந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் வராரு. ஓனர் வந்த உடனே வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, உட்காருங்க மேடம்னு சொல்றாங்க. அங்க பாக்கியா உட்கார, ஆப்போசிட்ல சாரு உட்கார ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அப்போதான் அவர் சொல்றாரு, இல்லை மேடம், நான் சொல்ல போறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கலாம், ஆனா இதனால உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, ஒருவேளை இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கான ரெண்டு எதுவும் அதிகமாக கேட்குறீங்களா, நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நான் அதை கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம், இந்த ரெஸ்டாரண்ட்டே இப்போ நான் திரும்ப வாங்கிக்கலான்னு இருக்கேன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன சார், என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி உங்களுக்கான பணத்தெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தானே இதை நாங்கள் ஆரம்பித்தோம், அப்படி இருக்கப்போ திடீர்னு காலி பண்ண சொன்னால் என்ன சார் அர்த்தம்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் பண்ண பிரச்சனைகளால் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொன்னாங்க. எப்போ வேணாலும் யார் எது வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க. உங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த ரெஸ்டாரண்ட் மேலே இந்த பாரோட ஓனர் காட்டிட்டார்னா பின்ன நாளை பின்ன நான் என்ன சார் பண்ண நாளை பின்ன நான் என்ன மேடம் பண்ணுறது? என் ஃப்ரெண்டோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால தான் நானே இதுக்கு சம்மதித்தேன். ஆனாலும் என் நான் எதிர்பார்த்ததை விட நீங்கள் நல்லபடியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் பிரச்சனைன்னு ஒன்று வந்துடுச்சே, இப்போ என்ன மேடம் பண்ணுறது? அதுலேருந்து என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு தானே நான் நினைப்பேன்னு சொல்கிறாரு அவரும். இதை கேட்ட பாக்கியா அதிர்ந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் எங்கள் கோபியும் வந்துட்டு இங்கே உள்ளே வராங்க. உள்ளே வர கோபியை பார்த்து பாக்கியா கிளம்பி நிற்க, வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லி அவரை சொல்கிறாரு. என்ன சார் பேசி முடிச்சிட்டிங்களா? இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாலும் சரி, இல்லை இந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கே கொடுத்தாலும் சரி, நான் கூட இதை நல்லபடியாக ரன் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. என்ன சார் திடீர்னு இப்படி கேட்குறீங்கன்னு கேட்க, ஆமாம் சார், உங்களால் ரன் பண்ண முடியலன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. பிரச்சனை உண்மையிலே இருக்குது சார், அதுதான் சார் உண்மை, அதை தான் பற்றி உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்ல, எல்லாம் இவரோட வேலை தானா, இவர் இப்படி ஒரு ஈனத்தனமான வேலையை பார்ப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு எங்கள் பாக்கியா பயங்கர வெறுப்போட அவரையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் எப்போ காலி பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு அதுக்கான ப்ராசஸ் ஏற்படுத்த நானும் அதுக்கான ப்ராசஸை பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. என்ன சார் திடீர்னு நீங்கள் இப்படி வந்து சொல்லும் போதுன்னு சொல்ல, என்ன நீங்கள் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவரே வந்து அவருடைய ரெஸ்டாரண்ட்டை தானே கேட்குறாரு, உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை எழுதி தாங்கன்னு அவர் கேட்கலன்னு எங்கள் கோபி சொல்ல, ஹலோ மிஸ்டர் கோபி, உங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? தேவையில்லாமல் இதுக்கு என் விஷயத்தில் நீங்கள் தலையிடுறீங்கன்னு எங்கள் பாக்கியா கேட்குறாங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிடலை, இப்போ இவர்கிட்டேருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் எழுதி வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன், இவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லைன்னு எங்கள் கோபியும் சொல்கிறாங்க. இப்போ ரெஸ்டாரண்ட் ஓனரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில், என்ன மேடம் நான் காலி பண்ணும்போது நீங்களும் சரின்னு தானே சொன்னீங்க, பின்ன இப்போ நான் கேட்கும்போது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
சார் இவங்களெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா சரிப்பட்டு வராது, பேசாமல் போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, அவங்க வந்து பேசிக்கட்டும், அவங்க வந்து பேசினாலாவது இந்த ரெஸ்டாரண்ட்டை இவங்க காலி பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்கலான்னு இங்கே வந்து கோபியும் சொல்கிறாங்க. இல்லை சார் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இவங்க நான் சொன்னால் கேட்பாங்க, அதுவும் இல்லாமல் இங்கே எழிலோட அம்மா வேற, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பையனை, என் பையனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அப்படிப்பட்ட குடும்பத்தை நான் எதுக்கு சார் போலீஸில் போட்டு கொடுக்கணும், அதுக்கு அவசியமே இல்லை, அவங்க சொன்னாலே புரிஞ்சுப்பாங்கன்னு இங்கே அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வெளியில் ஹாரன் சவுண்ட் கேட்குது. நிறைய பேர் வராங்க துப்பாக்கியோட. இதை பார்த்து இங்கே அவருக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகுது. ரெஸ்டாரண்ட் ஓனருக்கும் கோபிக்கும். யாருன்னு பார்த்தா மினிஸ்டர் வராங்க. மினிஸ்டர் வராங்க. வந்ததுமே எங்கள் பாக்கியா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. வாங்க மேடம், நீங்கள் எப்படி என்னால் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்ல. அது இல்லை பாக்கியா, நான் ஏற்கனவே இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு வந்திருக்கேன்ல, அதனால தான் திரும்பவும் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த பக்கமாக தான் எனக்கு முக்கியமான ஒரு மீட்டிங், அதை அட்டன் பண்ணிட்டு திரும்பும் பொழுதும் ஹோட்டலை பார்த்தேன், அதான் இங்கேயே சாப்பிட்லான்ட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் பாக்கியா பயங்கர சந்தோஷப்பட, வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்க இங்கே அந்த ரெஸ்டாரண்ட் ஓரன் ஓனரையும் கவனிக்கிறாங்க. மேடம் மினிஸ்டர் மேடமா அப்படின்ற மாதிரி வாயை பிளந்து நின்றுட்டு இருக்காரு அவரும். வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே அன்னைக்கு எப்படி இருந்ததோ டேஸ்ட்டு அதை விட பல மடங்கு அதிகமாக தான் போயிட்டுருக்கு, நீங்கள் நல்லா முன்னேறி வருவீங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல பேரால பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்கிட்டாங்கல்ல, அவங்களால இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. முக்கியமாக உங்கள் ஹோட்டலுக்கு பக்கத்தில் பார் வச்சிருந்தவரால் ஒரு பிரச்சனை இருக்குன்னு நானும் கேள்விப்பட்டேன். இந்த பார் இங்கே இருந்ததும் தெரியும், அது பின்னால் காலியானதும் தெரியும். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம்னு நீங்கள் நினச்சிட்டு அவர் சுற்றிட்டு இருக்கதாவும் உங்கள் மேலே பழி உணர்ச்சியில் இருக்கிறதாவும் கேள்விப்பட்டேன். இனிமே அவரால் உங்களுக்கோ இல்லை இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கோ எந்த ஒரு கெடுதலுமே வராது, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் மென்மேலும் உயர்ந்து வர என்னுடைய வாழ்த்துக்கள் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டதுக்கான பணத்தையும் கொடுக்குறாங்க. ஐயோ வேணாம் மேடம் அப்படின்னு சொல்ல, இங்கே பயம் வேற பக்தி வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பணத்தையும் கொடுக்குறாங்க. அதையும் பாக்கியா வாங்கிக்கிறாங்க. அவங்களும் வந்து மினிஸ்டரும் கிளம்பி போக, கிளம்பி போனதுக்கு பிறகு இங்கே அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க கோபி. அதுக்கு பிறகு இங்கே அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரை பார்த்து சொல்கிறாங்க, என்ன மேடம், என்ன என்ன சார் என்ன யோசிக்கிறீங்க, பேசாமல் மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை சார் எனக்கு இப்போ முழு நம்பிக்கை வந்துடுச்சு. இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சு மினிஸ்டரே வந்து இவ்வளோ தூரம் இவங்க ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு நல்ல பேர் நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறது எனக்கு சந்தோஷம். அதுவும் இல்லாமல் என்னுடைய ஹோட்டல், நான் ஆரம்பித்த ஹோட்டல் முதன் முதல்ல இங்கே வந்து மினிஸ்டர்லாம் சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் மேலே மேலே வளர்ந்து வருவீங்க பாக்கியா, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. யார் யாரோ சொன்ன சில விஷயங்களை கேட்டு தப்பாக நினச்சி நான் இங்கே வந்ததுக்கு நான் தான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இதுக்கெல்லாம் போய் மன்னிப்பு அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்ல எங்கள் கோபிக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. சரிங்க சார் நான் கிளம்புறேன், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, நீங்கள் உங்களுக்கு வேற எதுவும் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் வேற எங்கேயாவது ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போனதுக்கு பிறகு எங்கள் பாக்கியா பார்த்து முறைக்கிறாங்க.
நீ உங்க ஈனத்தனமான வேலைக்கு இப்படிதான் கடைசியில் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்கன்னு ஆல்ரெடி எனக்கு நியூஸே வந்துடுச்சுன்னு சொல்ல அங்க உள்ளே இருந்து கோபியோட ஃப்ரெண்டு செந்தில் வெளியில வராங்க. செந்திலை பார்த்த அதிர்ச்சியில கோபி அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. டேய் கோபி, நீ என்கிட்டேருந்து என் ஃப்ரெண்டுகிட்டேருந்து நம்பர் வாங்கும்போதே உன்னோட எண்ணங்கள்லாம் என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் நீ இதை விட மோசமால பண்ணிட்ட. மொத்த ரெஸ்டாரண்ட்டையும் உனக்கெல்லாம் நீ எழுதி வாங்கலான்னு இருந்த. அப்படிப்பட்ட ஆளாடா நீ? எப்படி இருந்த நீ? இந்த மாதிரி எப்படிடா உனக்கு எண்ணமெல்லாம் வந்துச்சு? உன் குடும்பம் உன் குடும்பம் நல்லா இருக்கும்னு உனக்கே தோண மாட்டுது. அப்படி இருக்கப்போ உங்க அம்மா மட்டும் உன் கூட வந்து எப்படி இருப்பாங்கன்னு நினைப்ப நினைக்கிற? அவங்களுக்கு மட்டும் எப்படிடா உன் மேல பாசம் இருக்கும்? நீ இப்படியெல்லாம் செய்ய போகதான் அவங்க உன்னை மொத்தமா வெறுத்துட்டு நிக்கிறாங்க. இது உனக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா இப்போ நான் என் ஃப்ரெண்டை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க கூட முடியாத நிலைமையில தான்டா நான் இருக்கேன். தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்க்கறத இதோட நிறுத்திக்கொன்னு காரி துப்பாத குறையா அவங்க ஃப்ரெண்டு செந்திலும் பேசிட்டு போக, டேய் செந்தில் செந்தில்னு கூப்பிடுறாங்க. அவர் காதுல வாங்காம அங்கேருந்து நான் வரேம்மா தங்கச்சி, இனிமே எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமான்னு சொல்லிட்டு கிளம்பி போக, ரொம்ப நன்றிண்ண, இந்த காலத்துல கூட பிறந்த அண்ணனுக்கு கூட செய்யாத உதவிய நீங்க எனக்காக பண்ணிருக்கீங்க, அந்த வகையில ரொம்ப நன்றிண்ண அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மினிஸ்டர் வந்தது யதார்த்தமா வந்ததுதான். நாங்க வேற ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா இடையில மினிஸ்டர் வந்து இப்படி அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரோட மனசை மாத்திருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எங்களோட பிளான் சக்சஸ் ஆயிருட்டு. ஆனா எப்படியோ அது நல்ல விதமா முடிஞ்சிருச்சு. கடைசியில தோத்து நிக்கிறதும் அசிங்கப்பட்டு நிக்கிறதும் நீங்க தான் மிஸ்டர் கோபி. இனிமே என்னுடைய வழியில நீங்க குறுக்க வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நானும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வர வேண்டியிருக்கும். இதெல்லாம் தேவையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அடிச்ச அடியை விட பல மடங்கு திருப்பி கொடுத்தனா அது உங்களால தாங்கிக்க முடியுமா? முடியவே முடியாது. அதை முதல்ல யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்ல நான் இப்படிதான் பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி திரும்ப திரும்ப என் முன்னாடி வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாம நீங்க கீழே விழுந்து சறுக்கி விழுந்து ரொம்ப அசிங்கப்பட போறது நீங்க மட்டும்தான். இப்ப இருக்கிற நிலைமையை விட இன்னும் மோசமான நிலைமைக்கு போறதுக்கு இன்னும் எட்டாத தூரம் இல்லை, எட்டுற உயரத்துல தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. அது சீக்கிரமா தான் நடக்க போகுது கோபின்னு சொல்ல, என்ன சாப விடுறியா என்னைய பார்த்து? இந்த ஒரு தடவை தோத்துருக்கலாம், இனிமே தோக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பாக்கியா, பார்க்கலாம் மிஸ்டர் கோபி, இதுக்கப்புறம் நீங்க ஜெயிக்கிறீங்களா நான் ஜெயிக்கிறேனான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா உண்மையா தன்னம்பிக்கையா உழைக்கிறவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி குறுக்குத்தனம் பண்றவங்க கடைசியில எல்லாத்தையும் இழந்து நிக்க தான் போறாங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலேயே நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாக்கியா தன்னுடைய வேலைகளை பார்க்க போக, எங்க பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியிலையும் போறாங்க கோபியும்.